Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு பத்தாம் அதிகாரம் முப்பத்தி மூணாம் வசனம். மனுஷர் முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்திலிருக்கிற என் பிதாவின் முன்பாக மறுதலிப்பேன். ஹல்லேலூயா. இந்த வாசித்த வேத வசனத்தின்படி மனுஷர் முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் எவனோ, இயேசு கிறிஸ்து சொல்கிறார். இது மத்தேயுல நம்ம வாசிக்கிறோம். மறுதலிக்கிறவன், மனுஷன் முன்பாக மறுதலிக்கிறவன். சத்தியத்தை நம்ம அறிந்ததுக்கப்புறம் சத்தியத்திலேருந்து வழி விலகி போகிறோன்னா நம்மளுடைய நம்ம இப்போ இந்த பூமியில் பிறக்காமல் இருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு. ஏன்னா அந்தளவுக்கு மோசமாக அவங்களுடைய முன்னிலைமை காட்டிலும் பின்னிலைமை வெகு கேடுள்ளதாக இருக்கும். சத்தியத்தை அறிந்ததுக்கப்புறம் வழி விலகி போகவே கூடாது. கலப்பில் கை வைத்தவன் பின்னிட்டு பாரக்கூடாது, பின்னிட்டு நோக்கக்கூடாது, பின்னிட்டு பாராதே. இயேசுவின் பின்னே போக துணிந்தேன், பின்னோக்கினான் பின்னோக்கினான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் உள்ளத்தில் நாம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட பிறகு அவரை அந்த சத்தியத்தை விட்டு வழி விலகி போகிறோன்னா ரொம்ப கேடுள்ளதாக இருக்கும். மறுதலிக்கவே கூடாது. அது மனுஷன் முன்பாக மரணமானாலும் ஜீவனானாலும் ஆண்டவருக்காகன்னு சொல்லி. ஏன்னா இந்த ஜீவனை தந்தது தேவன். ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் ஆண்டவருக்காக அர்ப்பணிக்கப்பட்டு நம்ம அப்படி வாழணும். ஏன்னா ஆண்டவர் எப்போ சொந்த இரட்சகராக உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டோமோ நாம் அன்றே நம்மளுடைய சுயமெல்லாம் செத்து விட்டது. நாம் பாவத்துக்கு நம்ம ஞானஸ்நானத்தில் பார்த்திங்கன்னா ஆண்டவரோட நம்ம அடக்கம் பண்ணப்படுகிறோம். இயேசு கிறிஸ்துவோட நம்ம அடக்கம் பண்ணப்படுகிறோம். அந்த தண்ணியில் மூழ்குவது அடக்கம் பண்ணுவதுக்கு சமானம். உயிர்த்தெழும்போது ஆண்டோடைய ம அந்த உயிர்த்தெழுதலுக்கு சமானம். அப்போ நம்ம என்றைக்கும் சிலுவையில் அறையப்பட்டாயிற்று, சிலுவையில் என்றோ அறையப்பட்டாயிற்று. அப்படின்னா நம்மளை பற்றி யார் என்ன சொன்னாலும் சரி, நம்மளை எதுவுமே நம்ம வந்து மைண்ட் பண்ணக்கூடாது. இப்போ இயேசு கிறிஸ்துவ மறுதலின்னு சொல்லி ஒருத்தன் வந்து டெரரிஸ்ட் வந்து துப்பாக்கி முனையில் சொல்லி நீ இப்போ மறுதளிக்கிறியா இல்லையான்னு சொல்லி கேட்டால் கூட நம்ம மறுதளிக்கக்கூடாது. நான் ஏன்னா நமக்கு ஜீவன் நமக்கு ஒன்றும் பெருசு இல்லை. நம்ம என்றோ மறிச்சிட்டோம், என்றோ சிலுவையில் நம்ம நம்மளை ஃபுல்லாக அர்ப்பணிச்சிட்டோம், ஒப்பு கொடுத்துட்டோம். நம்ம இப்போ நம்ம பிழைச்சிருக்குது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, அவர் நமக்குள்ளே வாழ்கிறாரு. அதுக்காக பிழைத்திருக்கிறோம்.
அந்த உணர்வு தான் எப்பயுமே இருக்கணும். மனுஷர் முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக மறுதலிப்பேன். இயேசு கிறிஸ்து இது கிளியர் ஸ்டேட்மெண்ட்டாக சொல்கிறார். அதனால் எப்போவுமே நாம் ஆண்டவருக்காக பின்னோக்கி பார்க்கவே கூடாது. ஓடணும், அவருக்காக ஓடணும், அவருக்காக வாழணும். அப்படி இருக்கும்போது தான் நம்ம வந்து நம்மளுடைய நித்திய ஜீவனை நம்ம சுதந்திரித்து கொள்ள முடியும். ஆண்டவர் மனுஷ முன்பாக மறுதலிக்கிறவனை ஆண்டவர் பரலோகத்தில் இருக்கிற பிதா கிட்ட ஆண்டவர் அங்கே அவரும் மறுதலிப்பார், பிதாவின் முன்பாக மறுதலிப்பார். நாம் அப்படி மறுதலிக்கிற ஒரு எண்ணம் கூட, செயல்கள், சிந்தை கூட நம்ம உள்ளத்தில் வராதபடி ஆண்டவருக்காக ஓடும்படியாக, மரணமானாலும் ஜீவனாலும் ஆண்டவரே, உயர்வானாலும் தாழ்வானாலும், பசியாக இருந்தாலும் பட்டினியாக இருந்தாலும் ஆண்டவரே உமக்காக வாழ்வேன் ஆண்டவரே, உமக்காக ஓடுவேன் ஆண்டவரே, உமக்காக ஊழியம் செய்வேன் ஆண்டவரே, உமக்காக மரிப்பேன் ஆண்டவரே. கோதுமை மணி நிலத்தில் விழுந்து சாகணும், செத்தாதான் பலன் கொடுக்கும். அதே போல் நம்ம ஒவ்வொருவரும் கோதுமை மணிகளாக நிலத்தில் விழுந்து சாவதற்கு நாம் தகுதி உள்ளவர்களாக இருக்கணும். மறுதலிக்கிற, ஆண்டவரை விட்டு பின்வாங்குகிற எண்ணம் இருக்கவே கூடாது. அவன் யூதாஸ் காரியோத்து பின்வாங்கி போனான். ஆனால் பேதுரு ஆண்டவர் மறுதளிச்சாலும் அடுத்த நிமிஷமே அவன் மனம் கசிந்து அழுதான், மனம் கசிந்து அழுதான், ஆண்டவரோட மன்னிப்பை பெற்றுக்கொண்டான். ஆனால் யூதாஸ் காரியோத்து அவன் ஆண்டவரையே காட்டி கொடுத்தான். ஆனால் அவன் மனம் கசிந்து அழுது மன்னிப்பு கேட்கல. ஒருவேளை அவன் மன்னிப்பு கேட்டிருந்தா ஆண்டவர் கண்டிப்பாக மன்னிச்சிருப்பார். ஆனால் அவன் மன்னிப்பு கேட்கல, அவன் அதோடையே போயிட்டான். அவன் குற்ற உணர்வு வாதிச்சனால அவன் நாண்டு கொண்டு செத்தான். இந்த வசனத்தின்படி ஆண்டவர் ஆவியானவர் இன்று நம்மளோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்தரிக்க கர்த்தாவே, ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரே, நன்றி தகப்பனே. நேற்று இன்றும் என்றும் மாறாதவரே, அன்பு நேசரே, பரம தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்க கர்த்தாவே. இந்த மே மாதம் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வர கிருபைக்காக நன்றி செலுத்திக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, இந்த வாசித்த வேத வசனப்படி இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்கிறவனுடைய நிலைமையை ஆண்டவரே, அப்பா ஆவியானவரே எங்களோடு இடைப்பட்டீர் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மை மனுஷர் முன்பாக மறுதலிக்கிறவனை பரலோகத்திலே பிதாவின் முன்பாக நீரும் மறுதலிப்பீர் ஆண்டவரே. எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுக்க முடியும். நல்லதை விதைத்தால் நல்லதாக இருப்போம், கெட்டதை விதைத்தால் கெட்டதையாக இருக்க முடியும். என் நாம் என்ன விதைக்கிறோமோ விதைக்கப்பட்ட அதே போல தான் பரலோகத்தின் பிரதிபலன் இருக்கும் என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, என்ன வந்தாலும் உமக்காக மறுதலிக்கிற பிள்ளையாக இல்லாதபடி ஆண்டவரே, மரணமானால் ஜீவனால் உமக்காக எழும்பி பிரகாசிக்கிற ஆண்டவரே, உமக்காக சாட்சியாய் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே எழும்பி ஓடுகிற சந்ததிகளாக எங்கள் ஒவ்வொரு எடுத்து பயன்படுத்த முடியாது ஜெபிக்கிறோம். இந்த வீடியோ கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு மீதும் உடைய அபிஷேகம் இறங்கிறதுக்காக ஸ்தோத்திரம். மறுதளிக்கிறோன்ற நிலைமை முன்னிலைமை காட்டிலும் பின்னிலைமை வெகு கேடுள்ளதாக இருக்குமே ஆண்டவரே. அப்பா அவன் பிறக்காம இருந்தாலே நலமாக இருந்திருக்குமே, அவ்வளோ வெகு கேடுள்ளதாக இருக்குமே ஆண்டவரே. சத்தியத்தை அறிந்தவர்கள் ஒருபோதும் வழி விலகி போகாதபடி ஆண்டவரே சத்தியத்தின்படி வாழ, வாழ்க்கை வார்த்தை வாழ்க்கையாக மாற ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு அர்ப்பணிக்கப்பட்ட இருதயத்தை ஊற்றும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா. நீரும் அப்படியே அப்பா எங்கள் ஒவ்வொருவரும் அப்படியே நிரப்பதற்காக, உம்முடைய அபிஷேகத்துக்காக நிரப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.